வணக்கம், welcome to Tamil health and beauty tips. நிறைய பேருக்கு பருக்களால் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், தழும்புகள் இருக்கும். இதனால் அவங்களுடைய முகம் பார்ப்பதற்கு ரொம்ப டல்லாக, பொலிவே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த கரும்புள்ளிகள் தழும்புகளை மறைய வைப்பதற்கு வீட்டிலேயே சில பொருட்களை பயன்படுத்தி மறைய செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள் எலுமிச்சை சாறும் கெட்டியான தயிரும். சம அளவு எலுமிச்சை சாறும் தயிரும் கலந்து அதை ஒரு க்ரீம் மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வெது வெதுப்பான தண்ணியில் உங்கள் முகத்தை வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு வந்தாலே கரும்புள்ளிகள் மறைய ஆரம்பிக்கும். அடுத்த டிப்ஸ், இதற்கு தேவையான பொருள் ஜாதிக்காய். ஜாதிக்காய் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட கிடைக்குது. ஒரு ஜாதிக்காயை எடுத்து சுத்தமான தண்ணியில் ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறின ஜாதிக்காயை சுத்தமான கல்லில் உரசுனீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வரும். அதை கரும்புள்ளிகள் தழும்புகள் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு வந்தாலே அந்த கரும்புள்ளிகள் எல்லாமே மறைஞ்சிரும். சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.